என் பெயர் வந்து நஜ்மா பானு. என் கேள்வி என்னவென்றால், தொழுகையில் அத்தையாத்து ஓதும் போது நம்ம வந்து விரலை ஆட்டி ஓதுறோம். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நபிகள் மட்டும் அந்த மாதிரி அசைச்சு ஓதுனாங்களா, இல்ல அனைவருமே அந்த மாதிரி விரலை அசைச்சு ஓதுனாங்களா? எதற்கு அந்த மாதிரி நம்ம விரலை அசைச்சு ஓதணும்?
சரி.
விளக்கம் தருக.
தொழுகையை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னை பார்த்துக்கிறங்க, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அப்படித்தான் நீங்கள் தொழ வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றதுக்கெல்லாம் வாயினால விளக்கம் கொடுத்தாங்க. தொழுகைக்கு மட்டும் என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, என்னை பாருங்க, நான் தொழுகிறத பார்த்துட்டு அதே மாதிரி தான் தொழணும் என்று கட்டளையிட்டார்கள்னு புகாரியிலை முவத்தாவிலையும் ஆதாரபூர்வமான ஹதீஸ் இருக்குது. அது மாத்திரம் இல்லாம தொழுகையை நீங்க நினைக்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் தொழுவல. எப்படி தொழுவாங்க தெரியுமா? மக்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி சில நாட்கள்ல மெம்பர் படி இருக்குல்ல, வெள்ளிக்கிழமை போனா பள்ளியாசல மெம்பர் படி இருக்குல்ல, இப்படி இப்ப இப்படி வச்சிருக்காங்க. அது கொஞ்சம் நல்லா அகலமா இருக்கிற ரசூலுல்லாஹ் காலத்துல மெம்பர் படியில ஏறி நின்று தொழுவாங்க. மெம்பர் படியில ஏறி நின்று எதுக்கு நான் மெம்பர்ல தொழுதேன் தெரியுமான்னு கேட்பாங்க. என்னைய பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் தொழ வேண்டும் என்பதற்கு இவ்வளவு பெரிய உயரமா இடத்துல ஏறி நின்று கொண்டு இதுல நின்று கொண்டு ருக்கு செய்வாங்க, இதுல நின்று கொண்டு தக்பீர் கட்டுவாங்க, இதுல நின்று கொண்டு செய்வாங்க. எல்லாருக்கும் தெரியும் நான் ஏன் மெம்பர்ல ஏறி நின்று தொழுதேன் தெரியுமா? நீங்க என்னைய பார்த்துட்டு அது மாதிரி நீங்க தொழணும், அப்படித்தான் நான் செஞ்சேங்கிறாங்க. அப்ப தொழுகையை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன உத்தரவு போட்டாங்கன்னா, நான் செஞ்ச அப்படி நீங்க செய்யணும், ஏன் எதுக்குன்னு கேட்கக்கூடாது, நான் செஞ்சதை அப்படியே ஃபாலோ பண்ணணும்ட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செஞ்சாங்கன்னு பார்க்கும் பொழுது அத்தஹியாத்துல வந்து நம்ம பார்த்தோம்னா மூணு விதமா உலகத்துல நடைமுறை இருக்குது. என்ன நடைமுறை? ஹனஃபி மதுஹப்னு ஒரு குரூப் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அப்படி மார்க்கத்துல இல்ல, அவங்களா ஹனஃபின்னு சொல்லிக்கிட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அத்தஹியாத்துல உட்கார்ந்துருப்பாங்களா, அஷ்ஹது அல்லாஹ் அப்படி ரெண்டு கையும் வச்சுக்கிடுவாங்க. வலது கையை வலது தொடையில, இடது கையை இடது தொடையில வச்சுக்கிட்டு இந்த விரல் இருக்குல்ல அதை நீட்டுவாங்க. எப்ப நீட்டுவாங்க தெரியுமா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு போட்டுருவாங்க. லாண்டு நீட்டுவாங்க, இல்லல்லான்னு போட்டுருவாங்க. இது ஒரு குரூப். அத்தஹியாத்துல உட்கார்ந்துகிட்டு அத்தஹியாத்து ஓதிக்கிட்டு வரும்போது அதுல அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வரும் இல்லையா, ஸலவாத்துக்கு முன்னாடி அந்த வாசகம் வரும் பொழுது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு போடுவாங்க. இதே ஹனபி. சாபி என்ன செய்வாங்க தெரியுமா? சாபின்னு இருக்கிறவாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவன் எப்ப போடுவான்னு அப்ப தூக்குவாங்க இவங்க. அவன் இல்லல்லான்னு தானே போடுறான், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாமான்ல, இவங்க இல்லல்லாங்கும்போது தூக்குவாங்க. அவன் லான்னு சொல்லி இல்லைன்னு போடுவான். அவங்க என்ன செய்வாங்க, சாபிங்கிறவங்க அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு நீட்டுவாங்க. நீட்டிக்கிட்டு கடைசி வரைக்கும் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி சாபில ஹனபின்னு சொல்றவங்க லான்னு சொல்லி இல்லைன்னு போட்டுருவாங்க. கொஞ்சம் ஒரு செகண்ட் தான் அவங்களுக்கு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு போட்டுருவாங்க. இது கூட நான் நிறுத்தி சொல்றேன், நீங்க பள்ளியாசல்ல பாத்தீங்கன்னா அப்படி செய்ய மாட்டாங்க.
ஒரு மைக்ரோ செகண்ட் தான், அதை பார்க்கவே இயலாது, அவ்வளவு ஃபாஸ்டா செஞ்சிருவாங்க ஒரு செகண்டுக்கும் கம்மியான நேரத்துல. சாபி என்ன செய்வாங்கன்னா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லி இல்லல்லான்னு சொன்னோன்னு நீட்டி இப்படியே கடைசி வரைக்கும் சலாம் கொடுக்குற வரைக்கும் இப்படி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது ஒரு வகை. ரெண்டாச்சா நம்ம கேட்கிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஷ்ஹது அல்லான்னு நீட்டி இல்லல்லான்னு போட்டாங்கன்னு ஒரே ஒரு ஹதீஸ் எடுத்து காட்டுங்க. காட்ட இயலாது. எதனால அப்படி அறிவிக்கிறோம்னு கேட்டா, அப்படி ஒரு ஹதீஸை அவர்களால் கேமனால் ஆனாலும் என்ன செய்ய முடியாது, அப்படி ஒரு ஹதீஸ் இல்ல. லான்னு சொல்லி நீட்டுங்க, இல்லுங்க போட்டுருங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவும் இல்லை, அவங்க செய்யவும் இல்லை. அது தப்புண்டாச்சு. ஒரு ஹனபி செய்யறது தப்பு. சாபிங்கிறவங்க என்ன பண்றாங்க, இல்லுங்கும் போது நீட்டி கடைசி வரைக்கும் வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்படி ரசூலுல்லாஹ் செஞ்சாங்கன்னு காட்டு. அவங்களும் சாபியா கேட்ட கேட்டா எடுத்துட மாட்டேங்கிறாங்க. இது வரைக்கும் இல்ல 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 நீட்டு போகுது, இது இல்ல. இன்னொரு முறை என்னன்னு கேட்டா, அத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகும் பொழுது வாயில் இப்னு ஹுஜ்ர்னு ஒரு சஹாபி அவர் அறிவிக்கிறார். இந்த செய்தி வந்து தாரமிங்கிற நூல்ல இருக்கிறது, நசைங்கிற நூல்ல இருக்கிறது, முஸ்னத் அகமதுங்கிற நூல்ல இருக்கிறது, இப்னு ஹிப்பான்ங்கிற நூல்ல இருக்கிறது, இப்னு ஹுசைமாங்கிற நூல்ல இருக்கிறது, இன்னும் ஏராளமான நூல்கள்ல இருக்கிறது. நான் சொல்லக்கூடிய இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுததை நான் பார்த்தேன். பார்க்க ஒரு ஆரம்பத்தில் சொல்லிட்டு வர்றாரு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. கடைசியா சொல்லும் பொழுது அத்தஹியாத்தில் அமர்ந்தார்கள், வலது கையை வலது தொடையில் வைத்தார்கள், இடது கையை இடது தொடையில் வைத்தார்கள், இந்த இரண்டு விரல்களையும் வளையமிட்டார்கள், கட்டை விரலையும் நடுவிரலையும், நடுவிரல் இருக்க நடுவிரல் இதுவும் கட்டை விரலையும் சேர்த்து வளையம் ரவுண்டு வளையமிட்டார்கள், ஆட்காட்டி விரலை நீட்டினார்கள். இப்படி வளையம் இப்படி அத்தஹியாத்துல உட்கார்ந்து கொண்டு இப்படி வைத்துக் கொண்டு வளையமிட்டு ஹல்லக்க ஹல்கத்தன் வளையமிட்டு ஆட்காட்டி விரலை நீட்டி ஃபரஐதுஹு யுஹர்ரிகுஹா யதுபிஹா, அந்த விரலை அசைத்து கொண்டு இருந்ததை நான் பார்த்தேன். அத்தஹியாத்து எப்படி தொழுகிறாங்கன்னு நான் பார்த்தேன். வலது கை வலது தொடையில வச்சாங்க, இடது கை இடது தொடையில வச்சாங்க, இப்படி ரவுண்டு கட்டினாங்க, இப்படி அசைத்து கொண்டு இருந்ததை நான் என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு ஒரு ஐ விட்னஸ் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதாங்க என்பதற்கு நேரடி கண்ணால் பார்த்த சாட்சி இருக்கிறது. ஒரு ஆள் தான் அறிவிக்கிறார். கேட்டா சொல்லுவாங்க, ஒரு ஆள் தானே சொல்றாரு, நிறைய பேர் சொல்லலையேன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு ஆள் கூட சொல்லலையே, அதாவது இப்படிங்கிறதுக்கு ஒரு ஆள் சொல்லலையே, ஒண்ணு அவங்களுக்கு 10 பேர் சொல்லி இது ஒரு ஆள் சொன்னா நம்ம அதை எடுத்துக்கலாம். நீங்க செய்யற செயலுக்கு ஒரு விட்னஸ் இல்ல, இதுக்கு ஒரு ஆளாச்சும் இருக்குது, அது போதுமா நமக்கு? அல்லாஹ் கேட்டா சொல்லிடுவோம்ல. ஒரு சஹாபி பார்த்துட்டு சொன்னாரு, எங்களுக்கு கிடைக்கிற ஆதாரம், இந்த ரெண்டு முறைக்கு ஆதாரம் இல்ல. அதனால நம்ம தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 சஹாபி தான் அறிவிக்கிறாரு, ரசூலுல்லாஹ் செஞ்சதை அறிவிக்கிறாரு, நிறைய நூல்கள்ல இருக்கிறது, நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். விரல் அசைக்கத்தான் அத்தையாத்துல உட்கார்ந்ததுல இருந்த இப்படி அசைச்சுக்கிட்டே இருக்கணும், இப்படி ரவுண்டு கட்டி அசைச்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஏன் அசைக்கிறோம்னு தத்துவம்லாம் நம்ம சொல்ல இயலாது. இப்படி கையை உயர்த்துறோம், ஏன் உயர்த்துறோம்?
அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, ஏன் இப்படி கட்டுறோம்? அல்லாஹ்வுடைய ரசூல் அது இதுக்குள்ள என்னத்துக்கு காரணம் சொல்ல இயலுமா? ஏன் குனிஞ்சு முட்டுக்கால பிடிக்கிறோம்னு சொல்ல இயலுமா? இபாதத்துக்கு வந்து காரணம் சொல்ல இயலாது. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னா அப்படி செஞ்சுட்டு போயிட வேண்டியதுதான், அவ்வளவுதான்.